மாமல்லபுரம் அடுத்த திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் திருக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம்பிடித்து இழுத்து பெருமாளை தரிசனம் செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த திருவிடந்தையில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபத்தி இரண்டாவது திவ்ய தேசமாக விளங்கும் நித்திய கல்யாண பெருமாள் திருக்கோவில் உள்ளது. அகிலவள்ளி தாயாருடன் மூலவர் ஆதிவராக பெருமாள் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள இக்கோவில் திருமண பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. அதனால் இக்கோவிலில் நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் பல்வேறு பகுதியிலிருந்து வந்து செல்கின்றனர். இக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ பெருவிழா கடந்த பன்னிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான இன்று தேர் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட தேரில் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் உற்சவ பெருமாள் திருத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து முக்கிய வீதிகளின் வழியாக தேர்பவனி சென்றது. தேரினை ஏராளமான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து பெருமாளை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி தெப்ப உற்சவம் நடைபெற உள்ளதாக கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஏய் கோபியா.